ஒரு நூறாண்டு பழமையான ஒரு ஆலயம் மயிலாசுரம் மத்தினை ஆலயம் இருக்கு இந்த கோயிலுக்கு கிராம மக்கள் சார்பா அரங்காவலர் குழுவா ஒரு அஞ்சு பேர் நிர்ணயம் பண்ணி அந்த அஞ்சு பேருக்கு சுமார் பத்து பதினஞ்சு வருஷமா அவங்க இந்த திருவிழாவையும் சரி ஊர்ல நடக்கிற சுபகாரியங்கள் துக்க காரியங்கள் முன்னாடி உன்னாடி நின்று இந்த ஊர் மக்களுக்காக இந்த அவங்க அவங்கதான் வந்து தொடர்ந்து செயல்பட்டுட்டு வராங்க வெளியிலிருந்து வசூல் செஞ்சு ஊர் மக்கள்ட்டையும் வசூல் செஞ்சு இந்த கோயில் குடமுழுக்கு விடாம மிக சிறப்பாக நடத்தி அன்னதானம் கலை நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் பெருமையாக நடத்தினதுனால ஊர் முழுக்க அந்த கோயிலை பத்தியும் இந்த பஞ்சாயத்தார் பத்தியும் நல்ல பேரும் புகழும் கிடைச்சிது இதை பொறுத்து கொள்ள முடியாத சில நபர்கள் அதே தெருவில் வசிக்கக்கூடிய ஒரு அஞ்சு பேரு அசோக் பாபு என்கிறவர் கிருஷ்ணகுமார் என்கிறவர் ராதாகிருஷ்ணன் ராமச்சந்திரன் பாஸ்கரன் என்கிற இவங்க எல்லாம் சேர்ந்து ரெடி பண்ணி அதுல மாவட்ட கண்காணிப்பாளர்ல இருந்து எல்லாருக்கும் அனுப்பி அதுல கட்டாய வரி வசூல் செய்கிறோம் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு ரெட்டை வரி விதிக்கிறோம் வரி விதிக்கலன்னா வரி கொடுக்கலன்னா ஊரை விட்டி ஒதுக்கி வைக்கிறோம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம ஏற்கனவே நடந்ததுல ஐம்பது அறுபது லட்சம் ரூபாய் வரைக்கும் கையாடல் பண்ணியிருக்கதாகவும் பஞ்சாயத்தா இருக்கிற மதிவாணன் மெய்யப்பன் ரெண்டு பேரும் கோயில் பணத்தை எடுத்து அவங்க சொந்த வீடு கட்டுற வேலைக்கு செலவு பண்ணிக்கிட்டதாகவும் உண்மைக்கு புறம்பான துளி அளவு கூட உண்மை இல்லாத ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் அந்த அஞ்சு பேர் மட்டும்தான் தொடர்ந்து அந்த ஊரில் நடக்கிற எல்லா குழப்பத்துக்கும் இந்த திருவிழாவை நடத்த விடாமல் செய்கிறதா இருந்தாலும் சரி உள்ளூரில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சரி கோயில் சொத்து அபகரிக்கிறதா இருந்தாலும் சரி எல்லா விஷயத்துலையும் அவங்க தான் நின்று செய்கிறாங்க இதை வந்து அவங்க வந்து ஒரு நாலு பேர் கொடுத்திருக்காங்கனால ஊர் மக்களாக நாங்க எல்லாரும் வந்து பஞ்சாயத்தார் வரல ஊர் மக்கள் நாங்களாவே வந்து நாங்க என்ன சொல்ல வரோம்னா எங்க ஊர் பஞ்சாயத்தார் மேல எங்களுக்கு எந்த விதமான குற்றச்சாட்டும் கிடையாது அவர்கள் எந்த நிதி முறை முறைகேடலையும் ஈடுபடல இந்த கோவிலுக்காக அவங்க ஆண்டாடு காலமா உழைச்சிட்டு இருக்கிறாங்க அவங்களுக்கு எங்களோட முழு ஆதரவை தருவோம் அது இல்லாம அவர் ஒரு பரப்பி சமூக வலைதளங்கள் எல்லாம் அவங்க எங்க போனாலும் அவங்களுக்கு ஒரு அசிங்கத்தை உண்டாக்குற வகையில எல்லா இடத்துலையும் நினைக்கிற கடும் நடவடிக்கை எடுக்கணும் கண்காணிப்பாளர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர்களுக்கும் இந்த அவங்களோட மனுவை விசாரிச்சிட்டு இருக்கிற தாசில்தார் ஐயா அவர்கள்ட்டையும் வந்து கிராம மக்கள் அனைவரும் திரண்டு வந்து மனுவா கொடுத்து உடனே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம் நன்றி தேடிட்டு எட்டு வட்டி வட்டி வரணும்